Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 10/2/2025 திங்கட்கிழமை, தை மாதம் 28ஆம் நாள், திரையோதசி திதி இன்று மாலை 6:57 வரை. புனர்பூசம் நட்சத்திரம் இன்று மாலை 6:10 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய கேதுவின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள நல்ல சம்பவங்கள் நடக்கக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அதன் மூலமான பணவரவுகளை அடைவதற்கோ இந்த நாள் மிகவும் உகந்த நாளாக அமையும். அதை போலவே அவரவர்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் புதிய சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான வெற்றிகளை அடையக்கூடிய அருமையான நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடம் சொல்லப்படக்கூடிய லாபஸ்தானத்துல சனி பகவான் வலுத்து அமர்ந்திருக்கக்கூடிய ஆட்சியா இருக்கிறார். அருமையான அளவில் ஒரு மிகப்பெரிய நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சுப நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே 11ஆம் இடம் பாபர்களின் ஆக்குபையில் இருந்தாலே உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்க வேண்டும் என்பது ஒரு விதி. சட்ட போராட்டத்தில் இருக்கிறவங்க, வழக்கு சார்ந்த விஷயங்கள் இருக்கிறவங்க, இது என்னால் ஜெயிக்கவே முடியலங்க, இது எப்படி போய் என்கிட்ட வந்து மாட்டுச்சுன்னே தெரியலையே, ஏதோ ஒரு இடத்துல போய் சிக்கிக்கிட்டேனே என்கின்ற மாதிரியாக ஒரு மனக்கட்டுப்பாடு இல்லாமல் ஒரு வெற்றிகள் கிடைக்காமல் இருப்பவர்கள் அனைவருக்குமே சனியின் தயவினால் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. குடும்பத்தில் கூட இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு ஒரு ஆதரவான போக்கு மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கும். அம்மா அப்பா சப்போர்ட் பண்ணாத நிலைமை, அண்ணன் அக்கா சப்போர்ட் பண்ணாத நிலைமை, தம்பி தங்கைகள் கூட நம்மளை வந்து புரிஞ்சிக்காத ஒரு நிலைமை, இந்த அமைப்புகள் எல்லாம் அப்படியே விலகி குடும்பத்தினர் உங்களுடைய பிரச்சனைகளை புரிந்து கொண்டு உங்களுக்காக பரிந்து பேசக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல அமையக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. பெரியவர்களால் இன்னைக்கு கொஞ்சம் ஆதாயம் இருக்கும். தாத்தா பாட்டிகள் இது வரைக்கும் சொத்து எழுதி வைக்கலாமான்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தவங்க கூட இளைய பருவத்தினருக்கு நம்ம கஷ்டப்பட்டு அரும்பாடுபட்டு அமைத்த இந்த சொத்தை அவர்களுக்கு கொடுத்தால் காப்பாற்றிக் கொள்வார்கள் என்கின்ற உங்கள் மேல் பெரியவர்களுக்கு தைரியம் வரக்கூடிய அருமையான நல்ல நாளுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழில் ஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 10ஆம் இடத்துல இன்றைக்கு சனி வலுவாக இருக்கிறார். தொழில் ஸ்தானாதிபதியே ஆட்சியா இருக்கிறார். அவர் தான் உங்களுக்கு பூரண ராஜயோகாதிபதி. எதையும் நன்ற விதமாக கொடுக்கக்கூடிய சனி பகவான் இப்போது நன்றாக இருப்பது, அடுத்து நல்ல நிலைமைக்கு மாற இருப்பதெல்லாம் ஒரு சனியின் அமைப்புகளில் நல்லவைகள் நடக்கும் அப்படிங்கிறத காட்டுது. குறிப்பாக சொல்லப்போனால் சனியின் தொழில்கள்னு சொல்லப்படக்கூடிய இரும்பு தொழில், மோட்டார் வாகன தொழில், டூ வீலரு, காரு, பைக்கு, அதை வந்து செகண்ட் ஹேண்டு விற்கிறது வாங்குறது மாதிரி பழையவைகள் வாங்கக்கூடிய அமைப்புகள், பழைய பொருட்கள், இரும்பு, பழைய பேப்பர், இந்த மாதிரியான விஷயங்கள், பாத்ரூம் டாய்லெட் சமாச்சாரங்கள், ஹார்ட்வேர்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த பைப்பு, டாய்லெட்டு பிரச்சனைகள், இதெல்லாம் விற்கிறவங்க இருக்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரியான அமைப்புகள், வீட்டிற்கு தேவையான சிமெண்ட்டு, இரும்பு கம்மி போன்ற சனியின் காரகத்துவங்களில் தொழிலை அமைத்து கொண்டிருப்பவர்கள், கருப்பு நிறமுள்ள தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய, உங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல தொழில் அப்படி நல்லா இல்லை இப்படி நல்லா இல்லை, தொழிலுக்கு ஒரு வளர்ச்சியான ஒரு பார்ட்னர் தேவை, கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் தேவை, அல்லது நமக்கு ஒரு வேலைக்காரங்களாவது தேவை, இந்த மாதிரியான எண்ணங்கள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு முயற்சிகள் பலிக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாளுங்க இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதி 9ஆம் இடத்திலேயே வலுவாக இருக்கக்கூடிய, அப்பா அம்மா கிட்ட இருந்து பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீக எண்ணங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு தானம் தர்மம் செய்யலாமே அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் கூட வரும். தானம் தர்மம் செய்யலாமேன்னு என்ன வருதுன்னா உங்கள் கையில் பாக்கெட்டில் கொஞ்சம் வசதி இருக்கணும் இல்லையா? சும்மா நினச்சா மட்டும் போகாது இல்லையா? 10 ரூபா ஒருத்தருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மக்கிட்ட 20 ரூபாயானா இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு 20 ரூபா சம்பாதிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. ஏழை எளியவர்களுக்கு ஏதேனும் செய்யலாம் என்கின்ற எண்ணங்கள் மேலோங்கி இருக்கக்கூடிய நாளாக கொஞ்சம் வசதி வாய்ந்த அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் இப்போது இருக்கிறது. பணவரவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சொந்த ஊர் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும். ஒரு 50 வயதுக்கு மேற்பட்ட அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் தெய்வ கைங்கரியம் ஏற்படக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் இருக்கு. ஒரு கோவில் திருப்பணி செய்ய முடியும். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஈஸ்வரன் கோயிலுக்கு ஏதேனும் ஒரு தானமாக கொடுக்கக்கூடிய அமைப்புகளும் இன்றைக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு வருகிறது. நல்லவர்களோடு தொடர்புகள் வரக்கூடிய அமைப்புகளும் இப்போது உண்டு. நம்ம வயசுக்கு மீறினவங்க, நம்ம 50 வயசாக இருந்தால் 60 70 வயதுக்காரங்க, நம்மளை விட உயர்ந்த பண்பு, அந்தஸ்து, வயது போன்ற அமைப்புகளோடு இருக்கக்கூடியவர்களோடு தொடர்புகள் ஏற்பட்டு அதன் மூலமாக நன்மைகள் ஏற்படக்கூடிய சிறப்பு நல்ல நாளுங்க மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடத்துல சனி இருக்கிறார். கிட்டத்தட்ட அஷ்டம சனியுடைய இறுதி பகுதிக்கே வந்துட்டீங்க. விலக போகிற நேரத்தில் பெரிய அளவில் சனி சோதனைகளை செய்ய மாட்டார் என்பதன் அடிப்படை இப்போ உங்களுக்கு நல்லாவே புரியும். கடகராசிக்காரங்க எல்லாமே சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. உண்மையை சொல்லப்போனால் பூச நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு விடிவு காலம் பிறக்க போகிறது என்பது தான் உண்மை. ஆக எல்லா நிலைமைகளையும் கடந்த 2-3 வருஷமாகவே கஷ்டப்பட்டு கொண்டிருந்த கடகராசிக்காரர்கள் எல்லாருமே படிப்படியாக முன்னேற்றம், எந்தெந்த இடத்துல பிரிவு, இழப்பு, துயரம், துன்பம், பண இழப்பு போன்ற அமைப்புகளை சந்தித்தீர்களோ அந்தந்த இடத்துல இருந்து நீங்கள் ரெக்கவர் ஆகி வர்றதுக்கான சில பல விஷயங்களை இதே 8இல் இருக்கக்கூடிய சனி அப்படியே செய்வாருங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா 9, 11ஆம் இடங்கள் பரிவர்த்தனையாகி இருக்கிறது மிகப்பெரிய ஒரு யோக அமைப்பு. சுக்கிரனும் குருவும் வலுவாக இருப்பதும் உங்களுடைய ராசிநாதன் வலுவாக இருப்பதும் அடுத்தடுத்து நல்லவைகளை நடக்கக்கூடிய தன்மைகளை நிறைவேற்றி காட்டும் என்பதால் கடகராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் இருக்குங்க. மனசு கொஞ்சம் சாந்தமாக இருக்கும். இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு எதிர்பாராத சகாயம்னு சொல்லப்படக்கூடிய உதவிகள் வரக்கூடிய அமைப்பு, மற்றவர்கள் உதவிகள் செய்யக்கூடிய அமைப்புன கடகத்திற்கு நிம்மதிகள் தரக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு ஏழாம் அதிபதியான சனி பகவான் ஏழிலேயே இருந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அருமையான நல்ல நாள் இன்றைக்கு. என்ன கொஞ்சம் ஒரு மாதிரியான எண்ணங்கள், பிடிவாதங்கள் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு. நேர்மையான பிடிவாதங்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு எப்பவுமே உண்டு. நான் தப்பு பண்ணல, நான் எதுக்கு உங்கள்கிட்ட அனுசரித்து போகணும் அப்படின்னு கேட்கக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரர்கள். அந்த அமைப்பு அப்படியே இன்னும் நீடிச்சுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இப்போது மாறக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் இருக்கும். கணவன் மனைவி இதுவரைக்கும் பிணக்குகள் இருந்த அமைப்புகள் இப்போது இணக்கமாக போகக்கூடிய சூழ்நிலைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பிரிஞ்சு போயிடலாமான்னு நினச்சிக்கிட்டு இருந்த கணவன் மனைவி கூட குழந்தைகளுக்காக சேர்ந்து வாழலாம் என்கின்ற எண்ணங்கள் வரக்கூடிய அமைப்பு. நட்புகளால் இதுவரைக்கும் பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு ஃப்ரெண்டோட சேர்ந்து அப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன், தொழில் அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆகிப்போச்சு, என்ன நடு ஆற்றுல விட்டுட்டு அவரை நம்பி நான் ஆரம்பித்தா என்ன அவரை கழட்டி விட்டுட்டு அவர் பாட்டில் போயிட்டாரு, இதுதாங்க அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பே வச்சுக்க கூடாதுன்றது என்கின்ற மாதிரியான நட்பு, காதல், மனைவி, கணவன் போன்ற அமைப்புகளில் சற்று மனச்சங்கடமான நிலைகளை காண உணர்ந்தவர்கள் எல்லாருக்குமே இப்போது அப்படியே அதிலிருந்து மாற்றமாகி வெளியே வரக்கூடிய நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஆரோக்கியம் கொஞ்சம் தெளிவாகவே இருக்கும். எண்ணங்கள் கொஞ்சம் நல்ல விதமாக இருக்கக்கூடிய, எதையும் சாதிக்கக்கூடிய மன புத்துணர்ச்சி கிடைக்கக்கூடிய அருமையான நாளுங்க அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களை பார்த்து எதிரிகள் கூட பயப்படுகின்ற நாளாக இந்த நாள் அமையுங்க. எல்லா நிலைமைகளையும் பார்த்தா எதிரிகளை நண்பராக்கி கொள்ளக்கூடிய நாளாக சொல்லலாம். அல்லது இந்த ஆளை ஜெயிக்கவே முடியாதுங்க, இந்த ஆள்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து ஒத்து போகிறதா நல்லதுன்ற மாதிரியான மற்றவர்களுக்கு மனமாற்றம் வரக்கூடிய, உங்களுக்கு இல்லை மனமாற்றம், மற்றவங்களுக்கு உங்களை பற்றின மனமாற்றம் வரக்கூடிய அருமையான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. நல்லவைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கடனை தீர்க்க முடியும், நோயை தீர்க்க முடியும், எதிர்ப்புகளை வலுவிழக்க செய்யக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டு. வேலையில சந்தோஷம் இருக்கும். இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு ஒரு மேலதிகாரி, ஒரு மேனேஜரோ ஜிஎம்ஓ எம்டிஓ நம்மளை போட்டு எப்போவுமே பிராண்டிக்கிட்டு இருந்த நிலைமையெல்லாம் அப்படியே மாறப்போகுது கன்னிராசிக்காரர்களுக்கு. பரவாயில்லப்பா, இருந்தாலும் நல்லா தான் செய்கிறாரு. சில நேரங்களில் பொறாமையின் அடிப்படையில் பாதிக்கப்பட்டவர்கள் நமக்கு போட்டியாக இவர் வந்து விடுவாரோ என்பது மாதிரி வேலை தொழில் அமைப்புகளில் சிக்கல்களை சந்தித்து கொண்டிருக்கின்ற அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் அந்த பொறாமைப்படுகின்ற தன்மைகள் அத்தனையும் விலகக்கூடிய சுபயோக நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க. கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இந்த நாள் அவரவருடைய வயதிற்கு ஏற்றாற் போலவே மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க கன்னிக்கு இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு பஞ்சம ஸ்தானாதிபதியான சனி பகவான் பஞ்சமத்திலேயே வலுவாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். தூர இடங்களில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருப்பவர்கள் அல்லது கல்யாணம் ஆகாத பிள்ளைங்களை பற்றி கடுமையான கவலை, பொண்ணுங்களை பற்றி சொல்கிறேன், அதாவது அடிவயிற்றில் நெருப்பை கட்டி கொண்டார் போல இருக்கக்கூடிய பெற்றோர்கள் எல்லாருக்குமே பெண் குழந்தைகளுக்கு நல்ல விதமாக திருமணமாகும். குழந்தையில என்ன, ஆண் குழந்தை என்ன, பெண் குழந்தை என்ன, பருவ வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல திருமண வாழ்க்கை, ஏற்கனவே திருமணமாகி போனவர்களுக்கு சிக்கல்கள் இருந்தால் அது தீரக்கூடிய ஒரு அமைப்பு, குழந்தைகளுடைய வேலை தொழில் அமைப்புகள் நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு, குழந்தைங்க செட்டில் ஆகிறத பார்க்கக்கூடிய யோகம். ஒரு 50 வயசு கடந்தவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரியான நல்லவைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே யோகமாக அமைஞ்சிருக்கு.
ஐயா, இளைய பருவத்தினருக்கு பார்த்தீங்கன்னா உங்க வயசுக்கு என்ன தேவையோ அது கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை, தொழில் மாற்றங்கள், தொழில் அமைப்புகள் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, நல்ல சிந்தனைகள் வரக்கூடிய அமைப்பு, எண்ணங்கள் தெளிவாக இருக்கும். மனசுலேருந்து வரக்கூடிய எண்ணங்கள் தெளிவாக இருந்தால் தானே லட்சியங்கள் கரெக்டாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி எது தேவையோ அது மட்டுமே மனதில் வரக்கூடிய உயர்நல் சிந்தனைகள் வரக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்கு துலாம் ராசிக்கார இளைய பருவத்தினர் எல்லோருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வீடு வாகன விஷயங்கள்ல இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஒரு வீட்டு மனை வாங்க முடியலங்க, ஒரு அட்வான்ஸ் கொடுக்க முடியல, வீடே வாங்க முடியல, வீடு கட்ட முடியல, ரொம்ப நாளாக ஒரு இடம் அப்படியே கிடக்குது, அல்லது பாதி வீடு கட்டிட்டு அப்படியே நிறுத்தி வச்சிருக்கிறேன், இந்த மாதிரியான வீட்டு விஷயங்கள், அல்லது இளைஞர்களுக்கு வண்டி வாங்க முடியல, வாகனம் வாங்க முடியல, பைக்கை மாற்றிட்டு கார் வாங்க முடியல, இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாமே அப்படியே நிறைவேறக்கூடிய, அப்படியே படிப்படியாக முதல் நிலை நல்மாற்றங்கள் ஏற்படக்கூடிய யோக ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சுகஸ்தானம் இன்றைக்கு 4ஆம் இடத்துல வலுவாக இருக்கின்ற ஒரு அமைப்பினால சுகத்திற்காக செலவு செய்யக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. நமக்கு என்ன தேவை, நம்முடைய வீட்டிற்கு என்ன தேவை, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஏற்கனவே சேர்த்து வைத்திருக்கின்ற பொருளை செலவு செய்து அதன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வி அமைப்புகள் இன்றைக்கு சிறப்பு நன்மைகள் உண்டு. குறிப்பாக சொல்லப்போனால் கல்வி கூடங்களில் பணி செய்யக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள், வாத்தியாராக இருக்கிறேன், ப்ரொஃபஸராக இருக்கிறேன், அல்லது நானே ஸ்கூல் நடத்துகிறேன் என்கின்ற மாதிரியாக இருக்கக்கூடிய அனைவருக்குமே லாபங்கள் வரக்கூடிய ஒரு நிறைவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு குடும்ப ஒற்றுமை கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமையும். கல்வி கேள்விகளில் இன்றைக்கு ஒரு பெயர் எடுக்கக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக தனுசு ராசிக்கார இளைய பருவத்தினருக்கு உண்டு. நல்ல பேர் இன்னைக்கு கிடைக்கும். ஆஃபீஸில் கூட உன்ன மாதிரி வேலை செய்கிறதுக்கு உண்மையிலே ஆள் இல்லைப்பா, நீ தான்ப்பா நல்லா வேலை செய்கிற என்கின்ற மாதிரி பெரியவர்கள், உயர்ந்தவர்கள், மேனேஜர் மாதிரி லெவலில் இருக்கக்கூடியவங்க, முதலாளி லெவலில் இருக்கக்கூடியவர்கள் மனம் மகிழ்ந்து மனசு விட்டு உங்களை பாராட்டக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கலைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இசை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், எழுத்து சார்ந்த விஷயங்கள்ல இதுவரைக்குமே நிரூபிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கலன்றவங்களுக்கு நல் வாய்ப்புகள் கிடைக்கும். மீடியா துறையில புகழ் பெற வேண்டும், சினிமாவில் சாதிக்கணும், டிவியில் வரணும், இந்த மாதிரியான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய இளம் பருவ தனுசு ராசிக்காரர்களுக்கு அதற்கான அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அதற்கான அந்த வாய்ப்புகள், அதாவது ஒரு வழி போட்டு கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ரூட்டு கிடைக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ரூட்டு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு அரசாங்க ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய அமைப்போல இன்றைக்கு உண்டு. ஒரு உயர் அதிகாரியோ அல்லது ஏதேனும் ஒரு பொதுநல அமைப்புகள் இருக்கக்கூடிய உயர் அதிகாரம் படைத்த ஒருவரின் மூலமாக நன்மைகள், குடும்ப பிரச்சனைகளை தீர்த்து வைத்துக் கொள்ளக்கூடிய அருமையான நல்ல நாளுங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் 2ஆம் இடத்துல வலுவான நிலைமையில இருக்கிறார். பணங்காசு வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. ஒரு செக்டாரா பிரித்து சொல்லலாம். குடும்பம் அமையக்கூடிய சூழல் இளைய பருவத்தினருக்கு இனிமேல் தடைகள் எதுவும் இல்லை. இந்த வருஷத்திலேயே ஒரு நிச்சயதார்த்தம், இந்த வருஷத்து கடைசிக்குள்ளேயே கல்யாணம் நடக்கக்கூடிய அமைப்புகள், குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் இதுவரைக்கும் நடக்காமல் இருந்தவங்களுக்கு குடும்பமே சிரிப்பும் கும்மாளமுமாக இருக்கக்கூடிய அளவிற்கு நல்ல சந்தோஷமான சூழல்கள் மகர ராசிக்காரர்கள் குடும்பத்துக்குள்ள கண்டிப்பாக வரும். வாக்குப்பலிதம் ஏற்படும். பணம் கொடுக்க முடியல, பணம் வாங்க முடியல அப்படின்ற மாதிரி இருந்தவங்க, ஏற்கனவே பேரை கெடுத்துக்கிட்டவங்க, கொடுக்கல் வாங்கல, வியாபார சம்பந்த அமைப்புகளில் பேரை கெடுத்துக்கிட்டவங்க, தொழில் ரீதியாக ஒரு ஆர்டரை செஞ்சு கொடுக்க முடியல, இந்த இடத்துல பேர் கெட்டு போச்சு, இனிமே பேர் எடுக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுமோ, இந்த மாதிரியான ஒரு மாதிரியான தாழ்வு மனப்பான்மை அமைப்புகளிலிருந்து வந்த மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அப்படியே எல்லாமே தொட்டது தொடங்கக்கூடிய நல் மாற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு சுப நாளாகவே இந்த நாள் மகரத்திற்கு அமைஞ்சிருக்குங்க. பணப்பிரச்சனைகள் தீரக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டு. கடந்த காலத்தில் எந்தெந்த இடத்துலலாம் தோற்று போனீங்களோ, எந்த இடத்துல தவறான முடிவு எடுத்தீங்களோ, யாரை நம்பி கவுந்து போனீங்களோ, அது எல்லாமே இப்போது கண் திறந்தாற் போல ஒரு அடையாளம் காட்டப்பட்டு அதிலிருந்து நிவர்த்திகள் வரக்கூடிய, வெளியேறி வரக்கூடிய அருமையான நல்ல நாளுங்க மகரத்திற்கு இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு நடந்து கொண்டிருக்கின்ற ஜன்மச்சனியுடைய ஆதிக்கம் அப்படியே தீரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சனி இன்னும் அடுத்த மாசத்திலிருந்து விலக போகுது. அடுத்த மாதம் விலகக்கூடிய சனி ஜென்மச்சனி, முழுமையாக ஏழரை சனி விலகலை, ஆனாலும் கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நடுப்பகுதி ஜென்மச்சனி விலகக்கூடிய சூழ்நிலையில இனிமேல் எதற்கும் ஒரு வழி பிறக்கும் என்கின்ற நம்பிக்கையும், வழி எதிரே தெரியுது பார், ஒளி எதிரே தெரியுது பார் என்ற ஒரு சூழ்நிலையும் உருவாக்கக்கூடிய நாளா இந்த நாள் அமையுதுங்க. இருட்டு குகைக்குள்ள ஒருத்தர் நடந்துகிட்டு இருக்கிறாரு, வெளிச்சமே தெரிலன்னா என்ன பண்ணுவார்? இந்த பக்கம் போறதா, அந்த பக்கம் போறதா, பின்னாடி போறதா, முன்னாடி போறதான்னு அவருக்கு கண்டிப்பாக தெரியாது. அதே நேரத்தில் அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்த உடனே தூரத்தில் வெளிச்சம் தெரிஞ்சதுன்னு வைங்க, ஆகா இப்படியே நேராக போனால் வெளியே போயிடலான்ற மாதிரியான ஒரு மனசு சந்தோஷம் வருது இல்லைங்களா? அந்த மாதிரி தூரத்தில் வெளிச்சம் தெரியக்கூடிய ஒரு சந்தோஷ உணர்வுகளும் வழி தெரியக்கூடிய அமைப்புகளும் இப்போது இருக்கக்கூடிய குடும்ப சிக்கல்கள், தொழில் சிக்கல்கள், வேலை சிக்கல்கள், உடல்நிலை சிக்கல்கள், ஏதாவது கடன் பிரச்சனைகள், மன அழுத்தம் என்று சொல்லப்படக்கூடிய மனசை போட்டு அப்படியே பிசையக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே இப்போது இருக்கக்கூடிய எல்லாருக்குமே, குறிப்பாக இளைய பருவத்தினருக்கு அவிட்டம், சதயம், புரட்டாதி அத்தனை நட்சத்திரமும் பாதிப்புகள் இருக்கு இல்லையா, அவர்கள் எல்லாருக்குமே வழி பிறக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான் விரயச்சனியாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கடந்த காலத்துல இதுவரைக்கும் நடந்து வந்து கொண்டிருந்த தேவையில்லாத விரயங்கள், அடிக்கடி செலவு பண்ணிக்கிட்டு இருந்த நிலைமையெல்லாம் இந்த மாசத்தோட நிச்சயமா முடியுங்க.
ஒரு வாடகை ஒன்று தேவையில்லாமல் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், இந்த ஆளுக்கு சம்பளம் தேவையில்லாமல் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், மாசமானா ஒரு மருத்துவ செலவுக்கு இப்படி எடுத்து வைக்க டான்னு எடுத்து வைக்க வேண்டியிருக்கு, சம்பாதிக்கிற சம்பாத்தியெல்லாம் ஒட்டவே மாட்டேங்குது, எப்படி போகுதுன்னே தெரியல, ஒரு 10 பைசா மிச்சம் பிடிச்சா தானங்க குடும்பத்தை கரையாற்ற முடியும், முன்னேற்ற முடியும் என்கின்ற மாதிரி தன்னுடைய வருமான குறைவு அல்லது போதாத நிலைமையை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே ஒரு நல்ல வருமானம் வருவதற்கான அடையாளங்கள் தெரியக்கூடிய, அதற்கான வாய்ப்புகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையுங்க. பயணங்கள் நிற்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். ஓடிக்கிட்டே இருக்கிறேன், அதாவது எதற்கெடுத்தாலும் பயணம் பயணம், மார்க்கெட்டிங் தொழில் பண்ணுறேன், அடுத்தடுத்து ஊருக்கு போகிறேன், குடும்பத்தோடு இருக்கவே முடியல, 2 நாள் குடும்பத்தோடு இருந்தால் 5 நாள் குடும்பத்தை விட்டு வெளியில் இருக்கிற மாதிரி இருக்குது, சனி ஞாயிறு தான் வர்ற மாதிரி இருக்குது, மாதத்தில் 10 நாள் தான் வர மாதிரி இருக்குது. இந்த மாதிரியாக அலைச்சல் பயணம் போன்றவைகள் அத்தனையும் நிற்கக்கூடிய, குடும்பத்தோடு ஒன்றிணைந்து இருக்கக்கூடிய ஒரு சுப நாளாக, இதற்கான அமைப்புகள் ஆரம்பமாகக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புத்திசாலிக்கும் திறமசாலிக்கும் உள்ள கிரக நிலைகள் எப்படிங்க ஐயா வித்தியாசப்படுத்தி பார்க்கறதுன்னு கேட்குறார். உண்மையிலே ஒரு பழம்பெரும் நல்ல பாட்டு ஒன்று உண்டு. அதாவது வெற்றி பெற்றவர்களெல்லாம் புத்திசாலிகள் இல்லை, புத்திசாலிகள் எல்லோரும் வெற்றி பெறுவது இல்லை அப்படிங்கிற ஒரு பாடல் உண்டு. அது உண்மைதாங்க. வாழ்க்கையில இவர் நல்ல புத்திசாலின்னு அடையாளம் தெரியும், அருமையாக பேசுவார், அருமையான விஷய ஞானம் தெரிஞ்சிருப்பார், எல்லா சப்ஜெக்டை பற்றியும் பேசுவார், தெளிவான முடிவு சொல்லுவார், தெளிவான அறிவுரை சொல்லுவார். ஆனால் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அவர் சக்ஸஸ் ஆக மாட்டார். ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா அவர் அப்படிப்பட்ட திறமைகளை கொண்டாத இல்லாதவராக கூட இருப்பார், ரொம்ப சாதாரணமானவராக இருப்பார். கடைசியில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் சக்சஸ் காட்டியிருப்பார். அப்போ இந்த மாதிரியான அமைப்புகளை வித்தியாசப்படுத்தி கொள்ளக்கூடியது என்ன? பெரியவங்க அந்த காலத்தில் சொன்னாங்களே, ஏட்டு சுரைக்காய் ஏட்டு சுரைக்காய் கூட்டுக்கு உதவாதுன்னுவாங்க. அந்த மாதிரியான அமைப்புகளை பார்த்தீங்கன்னா படிப்பது ஒரு புத்திசாலித்தனமாக இருந்தாலும் கூட அந்த படித்ததை செயல்படுத்தக்கூடிய திறமை அமைப்புகள் திறமைசாலிகளுக்கு மட்டுமே இருக்கின்றன. எவர் ஒருவருக்கு புதன் வலுத்திருக்கிறாரோ, புதன் சுபத்துவமாக இருக்கிறாரோ, அவர் புத்திசாலியாகவே இருப்பாருங்க. ஆனா அந்த திறமையை எடுத்து கொடுக்கக்கூடிய அமைப்புல லக்னாதிபதியும் 1, 5, 9 என்று சொல்லப்படக்கூடிய இந்த முப்பெரும் கிரகங்கள் எவர் ஒருவருக்கு வலுவாக இருக்கிறதோ அவர் தாங்க திறமையை நல்ல விதமாக அப்படியே வாய்ப்பை இது பண்ணிக்கிட்டு ஒரு முன்னேற்றக்கூடிய அமைப்புகள் இருக்கிறார். உண்மையில புத்திசாலித்தனத்தை குறிக்கக்கூடிய பாவகம் கன்னி, திறமையை குறிக்கக்கூடிய ஞானத்தை குறிக்கக்கூடிய பாவகம் மிதுனம். புதன்லேயே ரெண்டு விஷயம் இருக்குதுங்க. ஒருத்தர் வந்து எப்போ பார்த்தாலும் புத்திசாலியாக புத்தக புழுவாக படிச்சுக்கிட்டே இருந்தாலும் செயல் திறமை இல்லாதவராக இருப்பார். அந்த செயல் திறமையை குறிக்கக்கூடிய அமைப்புகள் மிதுனத்தை சேர்ந்தது. ஆக ஒரு வீடு இரண்டு ஆதிபத்தியம் உள்ள கிரகங்கள் எதை எதை குறிக்கின்றன? அதுக்கு தான் நான் சுலபமாக சொல்லுவேன். அறிவை குறிக்கக்கூடிய வீடு கன்னி, ஞானத்தை குறிக்கக்கூடிய வீடு மிதுனம். ஞானம் என்பது இயல்பாகவே வருவது, அறிவு என்பது படித்து வருவது. சில பேர் இயல்பாகவே திறமசாலியா இருக்கிறாங்க. நோட் பண்ணி பார்த்துருக்கிறீங்களா? அவங்க பிறந்ததுலேருந்து அவங்க வளர்ந்த சூழ்நிலைக்கேற்ப டக்கு டக்கு டக்குன்னு எப்படி எந்த விதத்துல முடிவு எடுக்கணும், இந்த மாதிரியான அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்களை பார்த்தீர்களே ஆனால் கன்னி என்கின்ற பாவகம் அவர்களுக்கு சுபத்துவமாக குருச்சுக்கிர தொடர்புகளோடு இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இயல்பாகவே துரு துருன்னு புத்திசாலியா படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்புல பார்த்தீங்கன்னா கன்னி சுபத்துவமாக இருக்கும். ஆக இந்த இரண்டு சமநிலை பேணப்படுகின்ற போது ஒருவர் புத்திசாலியாகவும் திறமசாலியாகவும் இருக்கிறார். ஆக திறமையின் அடிப்படை என்பது 1, 5, 9 என்று சொல்லப்படக்கூடிய கிரகங்கள் சுபத்துவமாகி அவர்களுடைய தசாபுக்தி அமைப்புகள் வரும்போது ஒருவர் நல்ல விதமான முன்னேற்றத்தை அடைகிறார். ஆனா ஒருவர் புத்திசாலியாக மட்டும் இருக்கிறார். புத்திசாலிகள் எல்லாம் பணக்காரர் ஆகிறதே இல்லை. அதுக்காக பணக்காரங்கெல்லாம் புத்திசாலிங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அவரவர்கள் வாய்ப்பு கிடைத்த அமைப்புல முன்னேறினவங்க தான். அப்போ புத்திசாலித்தனத்திற்கான கிரகமான புதன் கிரகம் ஒரு ஜாதகத்துல வலுத்து லக்னாதிபதி பலவீனமாகி திறமையை காட்டக்கூடிய 5, 9 கூடியவர்கள் ஒரு திறமையெல்லாம் ஒரு பலவீனமாக இருக்கின்ற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த புத்திசாலித்தனம் மட்டும்தான் அவர்களுக்கு இருக்கும். அந்த புத்திசாலித்தனத்தை எந்த இடத்துல செயல்படுத்துறது? நான் ஒரு பெரிய அறிவாளிங்க, பங்குச்சந்தை விஷயத்துல எனக்கு ரொம்ப பெரிய அளவு இது இருக்கு, நாலேஜ் இருக்குன்னு சொல்லுவாங்க. பங்குச்சந்தையில சரியான டிப்ஸ் கொடுப்பாங்களே தவிர இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு தைரியம் இருக்காது. அல்லது ரிஸ்க் எடுக்கக்கூடிய அமைப்புகள், ஒரு இது அமைப்பு, இது இந்த மாதிரியான ஒரு முன்னேற்றமான ஒரு உயர்நிலை எண்ணங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் அவர்களுக்கு இருக்காது. அதாவது அந்த புத்திசாலித்தனத்தை செயல்படுத்தக்கூடிய திறமைகளை கொண்டவர்களாக அவர்கள் இருக்க மாட்டார்கள். ஆகவே புத்தியை குறிக்கக்கூடிய கிரகம் புதன், திறமையை குறிக்கக்கூடிய கிரகங்கள் 1, 5, 9 என்று சொல்லப்படக்கூடிய திரிகோணாதிபதிகள் ஒரு மனிதனுடைய திறமை, குணம் போன்றவைகளை வடிவமைக்கின்றன. இவைகள் இரண்டும் சேரும்போது ஒருவர் புத்தியை வைத்து திறமையை வைத்து முன்னேறுகிறார். ஒன்று இருந்து ஒன்று இல்லாத அமைப்பில் ஒருவர் திறமையால் முன்னேற ஒருவர் புத்திசாலித்தனத்தால் மட்டுமே பின்தங்கி விடுகிறார் என்பதே இன்றைய ஜோதிட விளக்கமாக இருக்க முடியும். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.